ஏசப்பாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். என் பேர் வந்து சவரியம்மா. நான் tirunelveli மாவட்டம் நாஞ்சாங்குளம் சேகரம் வெங்கலப்பட்டி கிராமத்தில் நான் இருக்கிறேன். எங்கள் வீட்டில் மொத்தம் நாலு பேர். எங்கள் அப்பா இருபத் எங்கள் அப்பா இறந்து இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. எங்கள் அண்ணா நாற்பத்தி ரெண்டு வயசில் தான் என்ன செஞ்சாங்க, இறந்து போனாங்க. ரெண்டாவது சகோதரனுக்கு கல்யாணம் முடிஞ்சு ஃபேமிலியாக இருக்கிறாங்க. அக்காவும் மேரேஜ் ஆகியும் அவங்க ஃபேமிலியாக இருக்கிறாங்க. நான் இருக்கிறேன். எங்கள் அம்மா தான் என்ன செய்கிறாங்க, என்னைய பராமரிச்சுட்டு இருக்காங்க. இப்போது என் நான் ரட்சிக்கப்பட்டது எல்லாமே ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த வருஷம் தான் நினச்சிருப்பேன் ரட்சிக்கப்பட்டிருப்பேன். ஆனால் நான் பேர் கிறிஸ்தவளாக நினச்சிஞ்சேன், வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் நான் இருபத்தி மூணு வயசு வரை என்ன செஞ்சேன், நடந்து கொண்டு இருந்தேன். என்னை எதிர்பார்க்காம சூழ்நிலையில் என்ன செஞ்சுட்டு நடக்க முடியாமல் ஆயிடுச்சு. நாங்கள் அநேக லட்சக்கணக்கான செலவுகள் பண்ணி என்ன செய்ய முடியல, ட்ரீட்மெண்ட் எடுத்து கூட நடக்க முடியல. ஆனால் எங்கள் அப்பா இறந்த துக்கம், எங்கள் வீட்டு சூழ்நிலையில் நினைத்து பார்க்கும்போது அதிக இன்னும் அதிக ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல. ஆனால் இன்னும் வரை என் கை என்ன செய்ய முடியாது, மேலே தூக்க முடியாது. உட்காந்து தான் என்ன செய்வேன், ஊறுவேன். உட்காந்து தான் சமையல் பண்ணுவேன். உட்காந்து தான் அந்த ஃபோனை எப்படி தூக்குவேன்னா இப்படி தூக்கி இப்படி தான் என்ன செய்வேன், நான் பேசுவேன். என் கையில் என்ன செய்யாது, செயல்படாது. என் கால்கள் என்ன செய்யாது, செயல்படாது. எனக்கு கர்த்தர் கொடுத்த பலத்தோடு என்ன செஞ்சுறேன், நான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறேன். என் சுயமோ என் பலனோ ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு கர்த்தர் கொடுத்த கிருபை. எனக்கு எனக்கு அறிமுகமான ஊழியக்காரங்கள் எழுபதுக்கு மேலே என்ன செஞ்சது உண்டு. காலையில் அண்ணன் ஞானேஸ்வரனை பார்த்துருக்குறீங்க. ஞானேஸ்வரனை நினச்சிவேன் ஒரு சில இடங்களில் நான் பயன்படுத்துவேன். இங்கே இல்லை, நாகர்கோயில் கேரளா மாநிலம், அப்புறம் நாகர்கோயில், அப்புறம் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் நினச்சிவாங்க. நான் அரேஞ்ச் பண்ணுற ஊழியத்துக்கெல்லாம் நினச்சிவாங்க ஒரு சில ஊழியக்காரங்கள் போவாங்க. நான் என்ன ஊழியம் செய்கிறேன்னா வீட்டில் இருந்து கொண்டு என்கிட்ட பாஸ்டிங் ப்ரேயரு, முன்னேற ஜெபம், பன்னெண்டு மணி நேரம் ப்ரேயரு, ஆண்கள் ஊழியம், பெண்கள் ஊழியம், குடும்ப கூடிய எந்த ஊழியத்துக்கும் என்னைய கான்டாக்ட் பண்ண நினச்சிவேன். நான் அதுக்கேற்ற மாதிரி ஊழியக்காரங்களை அரேஞ்சு பண்ணுவேன். ஆனால் அந்த ஊழியத்தில் அரேஞ்சு பண்ணுறது ரொம்ப ஈஸியான காரியம் கிடையாது. அநேக பிரச்சனைகள் உண்டு. அடுத்தவங்க என்னை காயப்படுத்துகிற மாதிரி என்ன செய்வாங்க, பேசுவாங்க. ஏன்னா நான் ஒரு ஒரு அண்ணன்ட்ட பேசுனா கூட அவங்க ஒய்ஃபு என்ன செய்வாங்க, என்ன இவங்ககிட்ட ஆம் இந்த பொம்பளைட்டே பேசிட்டு இருப்பாங்கன்னு செஞ்சு சந்தேகம்லாம் வருகிறது. ஆனால் இந்த சூழ் பணத்திலையும் நினச்சிறேன் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன். யாருக்காக செய்கிறேன்? தேவனுடைய ராஜ்யத்தை எப்படியாட்டும் நினைச்சேனோ கட்டி எழுப்பணும். என் மூலமாக ஒரு கூட்ட ஜனங்கள் பரலோகத்துக்கு வரணும்னு நினைக்கிற விசுவாசம். இதுக்கு என்னுடைய தனிப்பட்ட ஜெபம். அதை தவிர எனக்கு யாருமே என்ன செய்ய சப்போர்ட் பண்ணல. யாரும் எனக்கு வந்து நீ இப்படி ஜெபம் பண்ணு, இப்படி வேதவாசின்னு நினைச்சல எனக்கு சொல்லி தரல. நானாக ஜெபம் பண்ணேன், ஏசப்பட நானாக பேசினேன்.
நானாக என்னை என்ன செஞ்சேன், அர்ப்பணித்தேன். அது பிறகு ஏசப்பாவுடைய கிருபையினால் ஊழியம் செய்ய ஏசப்பா என்ன செஞ்சாங்க, கிருபை செஞ்சாங்க. நான் ஊழியம் எப்படி செய்யணும் எனக்கு ஒரு வாஞ்சை வந்ததுன்னா, எல்லாரும் எங்கள் சபைக்கு என்ன செய்வாங்க, ஊழியத்துக்கு வருவாங்க. அப்போ எனக்கு ஒரு வாஞ்சை வந்துச்சு, இவங்கெல்லாம் ஊழியம் செய்கிறாங்களே, நான் மட்டும் என்ன ஊழியம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி வந்துச்சு. அப்புறம் என் சபைக்கு வர்றவங்களுடைய பாட்டு தாள் என்ன செய்வேன், பார்ப்பேன். அதில் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நான் வச்சிருக்கிற ஃபோனை பார்த்தீங்கன்னா பலவிதமான ஆக்சிடெண்ட் ஆன செல்ஃபோனாக தான் இருக்கும். பெரிய செல்ஃபோன்லாம் இருக்காது, பட்டன் செல்லு. அந்த சூழ்நிலையில் அந்த பட்டனை அமைக்கி அவங்கக்கிட்ட என்ன செய்வேன், அந்த ஊழியக்கார்ட்ட பேசுவேன். அந்த ஊழியக்காரு மற்ற சபை ஊழியர் குருவானவருடைய நம்பரை தருவாங்க. இப்படி தான் என்னுடைய ஊழியம் என்ன செஞ்சது, ஆரம்பமானது. இப்போ பல கிராமங்கள், பல சபைகள், பல பட்டணத்துக்கு கர்த்தர் என்ன செஞ்சுருக்காங்க, பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. தூத்துக்குடி நாசரேத் திருமண்டத்தில் முதல் முதலூருக்கு என்னோட நான் அரேஞ்ச் பண்ணுற ஊழியக்காரங்க வருவாங்க, காயல்பட்டினத்துக்கு வருவாங்க. அப்புறம் இங்கே மெஞ்சானப்புறம் இப்படி ஒரு சில பெரிய பெரிய சபைகளை என்ன செய்வாங்க, என்கிட்ட கான்வென்ட் பண்ணுவாங்க. இப்படிலாம் கத்தர் கொடுத்த இந்த ஊழியம் கத்தருக்காக நம்ம என்ன செய்கிறோம், செய்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் பெரிய எனக்கு என்ன செய்ய சோர்வுகள் வரும், பலவீனங்கள் வரும். அடிக்கடி என்ன செய்வேன், சோர்ந்து போயிடுவேன். ஏன்னா ஒரு சில காரியங்கள் எல்லார் வீட்டில் இருக்கிறது, பிரச்சனைகள் உண்டு, பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு. அந்த சூழ்நிலை நெருக்கத்திலே தான் என்ன செய்கிறேன், இந்த ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறேன். யாருக்குமே பிரச்சனை இல்லை, பாடுகள் என்ன செஞ்சு சொல்ல முடியாது. ஆனால் உங்களுக்கு என்ன பாடு, என்ன பிரச்சனைன்னு சொல்லி என்னை கேட்கலாம். எனக்கும் ஒரு குடும்பத்தில் உள்ள பெண்ணு போல தான் எனக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு. என் குடும்பத்துலேயும் அநேக தேவைகள் உண்டு, அநேக வறுமைகள், வேதனைகள், அவமானங்கள், பல பிரச்சனைகளை தாண்டி தான் என்ன செய்கிறேன், நான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு மரண படுக்கையில் நான் இருந்தேன். ஒரு ஒரு கட்டி இருந்துச்சு, என்னால் என்ன செய்ய முடியல, உட்கார முடியல. அந்த படுத்தே தான் இருப்பேன். அப்போ எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, எங்கள் மொதல் ரூமில் எங்கள் அண்ணன் படுத்திருப்பாங்க, நான் மூணாவது ரூமில் நான் படுத்திருப்பேன். எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, பேப்பர் போட்டு என்ன செய்வாங்க, மூடி போடுவாங்க. ட்ரெஸ்ஸு இல்லாமல் அந்த பேப்பரில் தான் மூடி போட்டிருப்பாங்க. துர்நாற்றம் எடுக்கும். அந்த துர்நாற்றம் எடுக்கும்போது என் வீட்டு பக்கத்தில் யாருமே வர மாட்டாங்க. அப்போ அவன் சொன்னாங்க, பிசாசு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்த பந்தங்களால் நாங்கள் ஒதுக்கப்பட்டோம், அவமானப்பட்டோம், நிந்திக்கப்பட்டோம், ஏன் வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சோம், வாழ்ந்தோம். ஆனாலும் கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் மாதம் என்ன செஞ்சாங்க, ஏசப்பா நல்ல பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாங்க. நான் சர்ச்சுக்கு போவேன், ஏசப்பா எனக்கு தந்த கிருபை. நான் அப்போ போல ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். தீபாவளி அன்னைக்கு தான் எனக்கு ஸ்டார்டிங்கு.
மூணு மாதம் ரொம்ப பலவீனமாக இருந்தேன். அப்போ நான் ஜெபம் பண்ணேன், ஏசப்பா அந்த யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் சொன்னது போல் இவன் செய்த பாவமோ என் பெற்றோர் செய்த பாவமோன்னு சொல்லி வாசிக்கிறோம். தேவ மகிமைக்காக இவன் என்ன செஞ்சான் பிறந்தான்னு சொல்லி வாசிக்கிறோம். அப்போ தேவ மகிமை என் மூலமாக என்ன செய்யணும்? மகிமைப்படணும். எப்படி ஆகிலும் என்னை கொண்டு என்ன செய்ய சித்தம் வச்சிருக்கீங்க, எப்படியாலும் நான் ஊழியம் செய்யணும். ஒரு பிணைகாசை போல என்னை எடுத்து பயன்படுத்துங்க ஏசப்பா, யாபேசை போல எல்லைகளை விரிவாக்குங்கன்னு சொல்லி என்ன செய்வேன், நான் போராடுவேன். தனிப்பட்ட ஜெபம் அதிகமாக இருக்கும், தனிப்பட்ட வேத வாசிப்பு அதிகமாக இருக்கும். அதிகமான ஜெபிக்கிறது ஒரு பக்கம் இருக்கும், ஒரு பக்கம் வேதம் வாசிப்பேன், ஒரு பக்கம் ஊழியக்காரங்க என்ன செய்வாங்க, கான்டாக்ட் பண்ணுவாங்க. பலவீனம் சோறுகள் எல்லாம் இருந்தாலும் ஊழியத்தை மட்டும் என்ன செய்ய மாட்டேன், விட மாட்டேன். ஒரு பக்கம் சமையல் வேலையும் பார்ப்பேன், சமையல் வேலை பண்ணிகிட்டே என்ன செய்வேன், நான் ஊழியத்துக்கும் பேசி கொண்டிருப்பேன். இந்த நாற்பது நாட்கள் வந்துட்டாலும் என்ன செய்ய முடியாது, என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாது. ஏன்னா பத்து மணி வரை என்ன செய்வாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. நான் ஊழியக்காரங்க டெய்லி போயிட்டே இருப்பாங்க. இன்றைக்கு கூட என்ன செய்வேன், இந்த இடத்துக்கு வந்த பிறகு கூட எனக்கு ஃபோன் வந்துட்டு தான் இருந்துச்சு. இந்த வாரத்தில் மட்டும் எனக்கு ஒரு இந்த வாரம் மட்டும் மொத்தம் ஊழியம் பதினஞ்சு, ஒரு வாரத்துக்கு இருபது இருபத்தஞ்சு ஊழியங்கள் நிச்சயம் நடந்து கொண்டு இருக்கிறதும். ஆனால் என்னைய தேடி ஏசப்பா இவ்வளோ பெரிய ஊழியத்தை தருவாருன்னா உங்களை தேடி யாருக்கும் தரமாட்டேன்னா சொல்ல போகிறாங்க. நீங்கள் ஏசப்பாட்ட என்ன செய்யணும், ஜெபம் பண்ணணும், அதிகமாக என்ன செய்யணும், வேதம் வாசிக்கணும். ஏசப்பாட்ட ஒவ்வொரு நாளும் கேட்கறது ஒன்றே ஒன்று, ஏசப்பா என்னை கொண்டு என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீங்க, என்ன செய்ய என்ன சித்தம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு கேட்கும்போது ஏசப்பா என்ன செய்வாங்க, பயன்படுத்துவாங்க. இந்த நடக்க முடியாத மாற்றுத்திறனாளியே ஏசப்பா பயன்படுத்தும் போது உங்களை பயன்படுத்துறது அவருக்கு லேசான காரியம். உங்களுக்கு நல்ல ஜீவன் சுகம் பலன் ஆரோக்கியத்தை தந்திருக்கிறாங்க ஏசப்பா. ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்துருக்குறாங்க. எதற்காக? அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு. நம்மளை கொண்டு என்ன செய்யணும் சித்தம் வச்சிருக்காரோ அதை என்ன செய்வாங்க ஏசப்பா, செய்வாங்க. அதுக்கு நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தை யார்கிட்ட ஒப்படைக்கணும்? ஏசப்பாட்ட ஒப்படைச்சா என்ன செய்வாங்க ஏசப்பா, நம்மளை தேசத்தை நம்ம கையில் என்ன செய்வாங்க, ஒப்ப கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம ஜெபம். அதே போல் என்னுடைய ஊழியத்தில் உள்ள அவங்களுக்கு ஒரு வருஷத்தில் என்ன செய்வேன்னா ஊழியர் ஐக்கிய கூடுகை என்னுடைய வீட்டில் வச்சு என்ன செய்வேன், நடத்துவேன். ஏன்னா நீங்கள் எப்படிக்கா நடத்த முடியும்னு சொல்கிறீங்க, ஆனால் என்னையால் நடத்துது கர்த்தர் என்ன செய்கிறாங்க, பலன் தந்திருக்கிறாங்க. நம்ம ஐக்கியத்தில் உள்ளவங்களை ஒரு ஐக்கிய கூடுகையை என்ன செய்வோம், வருஷத்தில் ஒரு தடவை நடத்துவோம். அதில் இருபது ஊழியக்காரங்க என்ன செய்வாங்க, வருவாங்க. அவங்களுடைய அவங்களுக்கு மட்டும் அன்ற தேவைகள் எவ்வளோ ஆகும்னா பதினஞ்சாயிரம் ஆகும். நீங்கள் என்ன செய்ய முடியும்னு சொல்லி ஒரு கேள்விக்குறி வரலாம். ஆனால் கர்த்தர் என்ன செய்கிறாங்க, தேவைகளை ஏசப்பா சந்தித்து தராங்க. அதே போல் எங்கள் அம்மாவுக்கு எழுபத்தஞ்சி வயசாயிட்டு, எங்கள் அம்மா வயதான காலத்தில் நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லி என்ன இப்போ இப்போ வருங்காலங்களில் என் காலங்கள் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லி இப்போவுமே எனக்குள்ள ஒரு மனசில் ரொம்ப பாரமாக இருக்கிறது. ஆனால் கர்த்தருக்காக ஏதாச்சும் செய்து விட்டு இந்த உலகத்தை சந்தோஷத்தோடு அந்த உலகத்தை நினச்சணும் கடந்து போகணும். ஆனால் இந்த சூழ்நிலையில் யாருனாலும் ஏசப்பாவுக்காக ஏதாச்சும் செய்து கொண்டிருங்க.
ஸ்கூலில் படிக்கிற இடத்துலையோ இருக்கிற இடங்களிலோ பார்க்கிற இடங்களிலோ என்ன செய்யணும், இயேசுவை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கணும். அப்போ நம்ம இப்போ ஒரு அண்ணமாட்ட பேசியிருந்தா என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை பார்த்து என்ன இந்த பொம்பளை ஆம்பளை பிள்ளைகிட்டே பேசிகிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு தெரியும், ஏசப்பாவுக்கு தெரியும், நான் செய்கிற ஊழியங்கள் ஏசப்பாவுக்கு மாத்திரம் தெரியும். எங்கள் வீட்டுக்கு யாருமே என்ன செய்ய முடியாது, சுதந்திரமாக வர முடியாது. ஏன்னா இவங்க வீட்டுக்கு ரொம்ப வராங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொந்தம் ரத்த சந் ரத்த சம்மந்தப்பட்டவர்கள் என்ன செய்வாங்க, அற்பமாக பேசுகிற உலகத்தில் என்ன செய்கிறேன், நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். ஆனால் யாருக்காக, கர்த்தருக்காக ஏதாச்சும் செய்யணும்னு சொல்லி ஒரு வாஞ்சை. அதனால ஏசப்பா கொடுக்குற காலங்கள் நாட்களை என்ன செய்யணும், நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். இன்னும் அதிகமாக என்ன செய்யணும், ஏசப்பாக்காக நான் ஊழியம் செய்யணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இன்னும் என் என்னுடைய வாஞ்சை என்னென்னா, ஏசப்பா வந்து என்ன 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 செய்யணும், பல மாவட்டங்களில், பல பட்டணங்களில், பல தேசங்களில் என்ன செய்யணும், ஏசப்பா பயன்படுத்தணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். இந்த கோயம்புத்தூர் பகுதிக்கும் ஏசப்பா என்ன செஞ்சாங்க, திறந்த வாசலை கொடுத்துருக்குறாங்க. அதே போல் என்னுடைய நம்பர் யார் யாருக்கு தேவைப்படுறதோ போகிற ஊழியக்காரங்க என்ன செய்வாங்க, கொடுத்துருவாங்க. போகிற ஊழியக்காரங்களும் பல சபைகளில் போகும்போது என்னுடைய நம்பர், அவங்களுடைய நம்பர் என்ன செய்வாங்க, எனக்கு வாங்கி தந்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் ஏசப்பாட்ட கேட்டுறது ஒன்றே ஒன்று, நான் உயிர் உள்ளவரை ஒரு ஆத்மா என்ன செஞ்சிடணும், பரலோகத்தில் கொண்டு வந்துடணும் என்னன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன், ஜோபித்து கொண்டு இருக்கிறேன். எனக்காகவும் என்னுடைய ஊழியங்களுக்காக என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஏன்னா நான் சர்ச்சுக்கு போகும்போது வரும்போதும் என்னை என்ன செய்வாங்க, குழந்தைய போல தான் என்ன செய்வாங்க, தூக்கிட்டு போவாங்க. ஆனால் சர்ச்சில் இருக்க விசுவாசி என்ன சொல்ல, வீட்டில் இருக்க வேண்டியது தானே, எதுக்கு இவ சர்ச்சுக்கு வாரான்னு சொல்கிறாங்க. காலத்தில் என்ன செஞ்சுட்டேன், வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். நான் அற்பமான எண்ணப்பட்ட சூழ்நிலை தான் நான் இருந்து கொண்டிருக்கேன். ஆனால் என்னோடு இருக்கிறவ பெரியவர் என்று சொல்லி அவங்களுக்கு தெரியாது. ஆனால் எனக்குள்ளே இருக்கிற பெரியவர் என்று சொல்லி எனக்கு மாத்திரம் தெரியும். ஆனால் அற்பமான எண்ணெயை, ஒதுக்கப்பட்ட எண்ணெயை இயேசுவா பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானிகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவர்களை வெட்கப்படுத்தும்படி தேவன் பலவீனர்களை தெரிந்து கொண்டார். பலவீனமான எண்ணெய் ஏசப்பா என்ன செஞ்சாங்க, பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க. எனக்காகவும் என்னுடைய குடும்ப தேவைகளுக்காகவும் தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் என்ன செய்யுங்க, ஜெபம் பண்ணி கொள்ளுங்க.
கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம்.